இல்வாழ்க்கை.
இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை.
வணக்கம். அதிகாரம் ஐந்து, இல்வாழ்க்கை. இல்லறத்தில் மனைவி மக்களுடன் குடும்பம் நடத்தியபடி அறச்செயல்களை செய்ய வழிகாட்டுவது இல்வாழ்க்கை அதிகாரமாகும். இன்றைய திருக்குறள் நாற்பத்தி ஒன்று. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. பொருள்: தன்னை பெற்றோர், தன் இணையர் அதாவது துணைவி, தன் குழந்தைகள் ஆகிய இந்த மூவரும் நல்வாழ்வில் வாழ்ந்திட துணையாக இருப்பவனே சிறந்த இல்லறம் நடத்துபவன் ஆவான் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நன்றி.
இன்றைய திருக்குறள் நாற்பத்தி ஒன்று. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாட்சி நின்ற துணை. பொருள்: தன்னை பெற்றோர், தன் இணையர் அதாவது துணைவி, தன் குழந்தைகள் ஆகிய இந்த மூவரும் நல்வழியில் வாழ்ந்திட துணையாய் இருப்பவனே சிறந்த இல்லறம் நடத்துபவன் ஆவான் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நன்றி.
ம், இது எத்தனாம்
ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு ஏழு
மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு ஏழு.
ஏழு. யார் பிறந்தநாள்? இசையாழினிக்கு பிறந்த.
இசையாழினி பிறந்த நாள்.
இசையாழினி.